அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel Al Jannah Tamil. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மிக பெரும் கிருபையினால் எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நானும் நலமாக இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடியது தஹஜ்ஜத் தொழுகையை பற்றி தான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். தஹஜ்ஜத் தொழுகை எப்படி தொழுவணும், எத்தனை ரகாத்துகள் தொழணும், எந்த நேரத்தில் நம்ம தொழுவணும், இன்னும் தஹஜ்ஜத் தொழுகை தொழுதால் அதற்கு என்ன சிறப்புகள், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜத் தொழுகையில் என்ன துவா நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி தான் ஃபுல்லாக இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நீங்கள் நம்முடைய வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தஹஜ்ஜத் தொழுகைக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக தஹஜ்ஜத் தொழுகையினுடைய சிறப்புகளை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து அந்த தஹஜ்ஜத் தொழுகையை நம்ம தொழணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே உறுதியான முறையில் கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தஹஜ்ஜத் தொழுகையினுடைய சிறப்புகளை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ரமலானுக்கு பிறகு நோக்கப்படக்கூடிய நோன்புகளிலே சிறந்த நோன்பு முஹர்ரம் மாதத்தில் நாம் வைக்கக்கூடிய நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு, மேலும் கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை என்பது நாம் இரவில் தொழக்கூடிய தஹஜ்ஜத் என்ற தொழுகை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கடமையான தொழுகைகளுக்கு பிறகு சிறந்த ஒரு தொழுகை அப்படின்னா அது நம்ம தொழக்கூடிய தஹஜ்ஜத்துடைய தொழுகையாக தான் இருக்குன்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்கிறாங்க. இரண்டாவதா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல நான் கேட்டிருக்கேன், இரவில் ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் வந்து இம்மை மற்றும் மறுமையினுடைய தேவைகளை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் வந்து அதை அவருக்கு வழங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறத நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நமது இறைவன் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்திற்கு இறங்கி இரவில் மூன்றில் ஒரு பகுதி இருக்கும்போது என்னிடம் யாரேனும் பிரார்த்தித்தால் அதை நான் கொடுக்கிறேன், யாரேனும் என்னிடம் பாவ மன்னிப்பு கோரினால் அவரை நான் மன்னிக்கின்றேன் என்று கூறுவான் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ்லேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அல்லாஹ் தன்னுடைய அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், தஹஜ்ஜத்துடைய அந்த நேரத்தில் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் என்ன செய்கிறான், கீழ் வானத்துக்கு வந்து நம்மக்கிட்ட கேட்குறான், யாராச்சும் என்கிட்ட பிரார்த்திக்க மாட்டீங்களா? நீங்கள் பிரார்த்திச்சா நான் அந்த பிரார்த்தனையை வந்து நான் என்னது நான் அதை வந்து உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்குறேன். யாராச்சும் உங்களுடைய தேவைகளை என்கிட்ட கேட்க மாட்டீங்களா? நீங்கள் இந்த நேரத்தில் கேட்டால் நான் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்குறான். இன்னும் என்ன கேட்குறான், யாராச்சும் என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்குறவங்களா இருந்தால் என்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க, உங்களுக்கு நான் பாவ மன்னிப்பு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஒவ்வொரு இரவும் கீழ்வானத்துக்கு வந்து நம்மகிட்ட கேட்கக்கூடியவனாக இருக்கான். இன்னைக்கு மனிதர்கள் என்று எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு மனிதருக்குமே ஒவ்வொரு தேவை இருக்கும். சிலருக்கு பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கியவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு பொருளாதார தேவைகள் இருக்கும். இன்னும் சிலருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும், அவங்க குழந்தை எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் சிலருக்கு திருமணமாகாமல் இருக்கும், அதை அவங்க எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு மனிதருக்குமே ஒவ்வொரு தேவைகள் கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு கஷ்டம் ஒவ்வொரு கவலை இருக்க செய்யும். நம்ம அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, ஒவ்வொரு நாளுமே கீழ்வானத்துக்கு வந்து நீங்கள் என்கிட்ட கேட்க மாட்டீங்களா கேட்க மாட்டீங்களான்னு அல்லாஹ் கேட்குறான். அப்போ நம்மளுக்கு எந்த தேவை இருந்தாலும் சரி, நம்ம யார்கிட்டையும் கேட்காம கையேந்தாமல் அந்த இரவு நேரத்தில் எழுந்து நம்ம ஒழு செஞ்சு தொழுதுட்டு அல்லாட்ட மனம் உருகி நம்ம கண்ணீர் விட்டு கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் கண்டிப்பாக நம்முடைய பிரார்த்தனைக்கு பதிலளிக்கக்கூடியவனாக இருக்கான். நம்முடைய பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்கக்கூடியவனாக இருக்கான். அதனால் உங்களுக்கு என்ன ஒரு தேவைகள் இருந்தாலும் சரி, என் இந்த உலகத்தில் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய தேவைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் அதை எழுந்து தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் அதை கண்டிப்பாக நடக்காததை கூட நடக்க வைக்கிற அந்த ஒரு சக்தி அல்லாஹ்விடம் மட்டும்தான் இருக்குது. அதனால் நமக்கு என்ன ஒரு தேவை இருந்தாலும் கண்டிப்பான முறையில் நம்ம தஹஜ்ஜத்தில் கேட்டால் அல்லாஹ் நமக்கு அதை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இது வந்து தஹஜ்ஜத் தொழுகையினுடைய சிறப்புகள். அடுத்ததாக தஹஜ்ஜத் தொழுகையினுடைய முறையை தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடியே, நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே இன்றைக்கி காலை நாளைக்கு வந்து நம்ம கண்டிப்பான முறையில் தஹஜ்ஜத் எழுந்து தொழணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வச்சு நியத் வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்யணும், தூங்கணும். என்ன சொன்னேன், நம்ம தூங்குறதுக்கு முன்பாகவே நம்ம இன்றைக்கி எழுந்து தஹஜ்ஜத் தொழுகணும் அப்படின்ற அந்த நியத்தை வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்யணும், தூங்கணும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் என்ன அப்படின்னா, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு தொழுகைக்காக எழுந்ததும் அவங்க பல் துலக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ நம்ம தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்துச்சோம் அப்படின்னா என்ன செய்யணும், பல் துலக்கக்கூடியவர்களாக நம்மளும் இருக்கணும். மூன்றாவதாக த தஹஜ்ஜத்துடைய தொழுகையினுடைய ரக்காத் எண்ணிக்கைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தா, ஒருவர் தஹஜ்ஜத் தொழுகை குறைந்தது இரண்டு ரக்காத்துகள் தொழலாம். ஒருவர் குறைந்தபட்சம் இரண்டு ரக்காத்துகள் வந்து தஹஜ்ஜத் தொழுகலாம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவு தொழுகையை பற்றி ஆயிஷா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு தொழுகையை பற்றி சஹாபாக்கள் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபஜருடைய சுன்னத் இரண்டு ரக்காத்துகளை தவிர பதினோரு ரக்காத்துகள், இன்னும் சில நேரம் ஏழு ரக்காத்துகள், இன்னும் சில நேரத்தில் ஒன்பது ரக்காத்துகள் இரவு தொழுகை தொழக்கூடியவங்களாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்பது ரக்காத்துகள் அப்படின்னா எப்படின்னா, இப்போ வந்து பதினோரு ரக்காத்துகள்னால் எப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு ரக்காத்துகள் வந்து இரவு தொழுகை தொழுதுட்டு மூன்று ரக்காத்துகள் வித்ரு தொழக்கூடியவங்களாக இருப்பாங்க, எக்ஸ்ட்ரா ஒன்று. அதனால தான் இதில் ஒற்றைப்படையாக வருது. நீங்கள் அப்போ வந்துட்டு இதை அப்படி நினச்சிடக்கூடாது. அப்போ வந்து பதினோரு ரக்காத் வந்து தஹஜத்தில் தொழணும்னு நினச்சிடக்கூடாது. அவங்க எட்டு ரக்காத் வந்து தஹஜத் தொழுதுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சுருக்காங்க, மூன்று ரக்காத் வித்ரு தொழக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அதை தான் வந்து இதில் சொல்லியிருக்காங்க. அப்போ தஹஜத்துடைய குறைஞ்சபட்சம் வந்து நம்ம ரெண்டு ரக்காய் தொழுகலாம், நான்கு ரக்காத் தொழுகலாம், ஆறு ரக்காத் தொழுகலாம், எட்டு ரக்காத் தொழுகலாம், பத்து பத்து ரக்காய் தொழுகலாம், பன்னெண்டு வரைக்கும் ரசூல்லா வந்து தொழுததாக ஹதீஸ் இருக்குது. அதனால் இத்தனை ரக்காத்துகள் வந்து நான் தஹஜத்தில் வந்து நம்ம தொழுதுக்கலாம். அடுத்ததாக வந்து தஹஜத்தில் அடுத்ததாக தஹஜத்துடைய நேரத்தில் நம்மளுக்கு ஓதக்கூடிய ஒரு துஆவையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது என்ன துஆ அப்படின்னு பார்த்தோம்னா, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹு வ லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று பிரார்த்தித்த பிறகு அல்லாஹும் மகஃபிர்லி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு என்ன பிரார்த்தனை, என்ன நம்மளுக்கு தேவையோ அதை வந்துட்டு நம்ம என்ன செய்யலாம், அல்லாட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
அடுத்தபடியாக தஹஜ்ஜத் தொழுகையினுடைய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரவின் கடைசி பகுதியில் தான் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழக்கூடியவங்களாக இருந்திருக்காங்க. அவங்க பிறருக்கும் அப்படி தான் தொழ சொல்லி ஏவிருக்காங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் இரவின் கடைசி பகுதியில் நாம் தஹஜ்ஜத் தொழுகையை தொழுது அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளையும் கேட்டு அல்லாஹ்விடம் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ பாவம் செய்யக்கூடியவங்களாக இருந்திருக்கோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரசூல். ஆனால் அவங்களே ஒரு நாளைக்கு நூறு தடவைக்கும் மேலாக அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கி நம்ம ஒரு நாளைக்கு நம்முடைய பாவத்தை லிஸ்ட்டு போட்டால் எத்தனையோ பேப்பர் லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நம்ம பாவம் செய்யக்கூடியவங்களாக இருக்கும். அதனால தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நம்ம எழுந்து பல் துலக்கிட்டு தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நிறைவேற்றிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த அந்த துஆவையும் ஓதி நம்முடைய பிரார்த்தனைகள் நமக்கு என்ன என்ன தேவை அப்படின்றத எல்லாத்தையும் அல்லாஹ்விடம் கேட்டுட்டு இன்னும் நம்முடைய பாவங்களுக்கான மன்னிப்பையும் அல்லாஹ்விடம் தேடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருளணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.